நம்முடைய பிரதமர் மோடி நேற்று ராஜஸ்தானில் நடந்த அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வெறுப்பு பேச்சை பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். உண்மையிலே அவர் பேசிய பேச்சை கேட்கும்போது எனக்கெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியல. ஒரு நாட்டுடைய பிரதமர் அப்படிங்கிற ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர், அதாவது மோடியின் குடும்பம் அப்படிங்கிறத சொல்லித தன்னுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் போடக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் மோடி கா பரிவார் அப்படின்னு சொல்கிறார். மோடி கா பரிவார்னா என்ன? நம்ம எல்லாரும் தான் மோடியுடைய குடும்பங்கள். அவர்கள் எந்த ஜாதியை சார்ந்தவர்களாக இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், எந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் தான் மோடியின் பரிவார். மோடியின் பரிவார்னு ஒரு பக்கம் அவர் போட்டுக்கிட்டு நேற்று ராஜஸ்தானில் அவர் பேசின பேச்சை பார்த்தா காது கொடுத்து மனுஷன் கேட்க முடியல. அப்படி ஒரு வெறுப்பு பேச்சு. ஏன் இதை தேர்தல் ஆணையம் கண்டிக்க மாட்டேது? ஒரு நாட்டுடைய பிரதமர், அதாவது தேர்தல் நடக்கக்கூடிய சமயத்தில் இப்படி ஒரு வெறுப்பு பேச்சை பேசலாமா? நம்முடைய முன்னாள் நிதியமைச்சராகவும் தற்போது தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மாண்புமிகு PTR Palanivel Thiagarajan RIP election commission of India அப்படிங்கிறத தன்னுடைய ட்விட்டர் வலைதள பதிவில் போட்டிருக்காரு. ஒரு முன்னாள் நிதியமைச்சர், ஒரு தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், ஒரு மாநிலத்துடைய முக்கிய பொறுப்பில் இருக்க ஒரு அமைச்சர் போட்டிருக்க இந்த பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பதிவாக பார்க்கிறேன். அதாவது ஆர்ஐபின்னு நம்ம யாருக்கு போடுவோம்? செத்து போனவங்களுக்கு தான் போடுவோம். உயிர் நீத்தவங்களுக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்தும் விதமாக, இரங்கலை செலுத்தும் விதமாக நம்ம ஆர்ஐபின்னு போடுவோம். ஆனால் ஒரு முன்னாள் நிதியமைச்சர், ஒரு தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், ஒரு தேர்தல் கமிஷனை பார்த்து நீங்கள் செயல்படவில்லை, மக்கள் மத்தியில் வெறுப்பு உணர்வை பிரதமர் விதைக்கிறார், ஆனால் நீங்கள் செயல்படாமல் இருக்கிறீர்களே அப்படிங்கிறதை வெளிப்படுத்தும் விதமாக, தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கும் விதமாக ஆர்ஐபி அப்படிங்கிற ஒரு மெசேஜை போட்டிருக்கார். இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பதிவாக நான் பார்க்கிறேன். இது ஜனநாயகத்திற்கு விழுத்த மிகப்பெரிய ஒரு சவுக்கடி அப்படின்னு தான் பார்க்கிறேன். தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக செயல்படணுங்க. ஒரு சாதாரண மனிதன் இந்த மாதிரி பொது வழியில் பேசிட முடியுமா? ஒரு சாதாரண திமுகவை சார்ந்த ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ யாராவது ஒருத்தர் பேசினா விட்டுருவாங்களா? ஒரு பிரதமர் முஸ்லிம் மக்களை பார்த்து அவர்களை மிக தரக்குறைவான ஒரு விமர்சனம் பேசியிருக்கார். அதாவது ராஜஸ்தானில் பேசியிருக்கும் போது என்ன சொல்றாரு? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய தாலி கொடி கூட இருக்காது, உங்களுடைய தாலி செயின் கூட மிஞ்சாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை எல்லாம் பிடுங்கி அவர்கள் முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்களுடைய செல்வத்தை எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இது சரியா? இது நியாயமா? அவர்களை நம்ம விடலாமா? இதை நம்ம அனுமதிக்கலாமா? அப்படிங்கிற விதத்தில் ஒரு பிரதமர் ஒரு பிரச்சார கூட்டத்தில் பல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிற இடத்துல பேசலாமா? நம்மளே இப்படி பேசும்போது ஒரு விதத்தில் எவ்வளோ யோசிக்கிறோம். ஒரு யூடியூப்ல ஒரு விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எவ்வளோ தூரம் யோசித்து பேசுகிறோம். இந்த வீடியோவை போடுறதுக்கே நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமாக ஒர்க் அவுட் பண்ணி எந்த வார்த்தைகளை பேசணும், எந்த வார்த்தைகளை பொது வெளியில் பேசக்கூடாது, சமூக வலைதளத்தில் பேசும்போது நம்முடைய கருத்துக்கள் மக்களை தவறாக சென்றடைந்து எவ்வளோ கண்ணும் கருத்துமாக ஒரு கண்ணியத்தோடு நாம் பேசுகிறோம். ஆனால் ஒரு பிரதமர் இந்த அளவுக்கு ஒரு, அதுவும் ராஜஸ்தான்கிற ஒரு பெரிய மாநிலத்தில் ஒரு பிரச்சார கூட்டத்தில் முஸ்லீம் சகோதரர்களை பார்த்து அவர்களுடைய இனக்குழுவை பார்த்து இப்படி பேசியது வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தமளிக்கக்கூடிய செயலாக இருக்கு. இதை பல்வேறு அரசியல் தலைவர்களும் கண்டிச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியுடைய ராகுல் காந்தி மிக கடுமையாக இதை கண்டிச்சிருக்கிறார். தேர்தல் ஆணையம் செயல்படவில்லை, ஏன் வந்து பிரதமர் இப்படி பேசுறாரு? மேலும் பிரதமர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை பதவியிலிருந்து நீக்க, என்னை பதவியிலிருந்து இறக்க வெளிநாட்டு சதி நடைபெறுகிறது, வெளிநாடுகள் வந்து சதி செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மையிலே அவருடைய தோல்வி பயத்தின் காரணமாக பேசுகிறாரா, இல்லை உண்மையிலே இவருக்கு பின்னாடி வந்து ஒரு வெளிநாட்டு சதி எதுவும் இருக்கா? ஏன்னா பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்லக்கூடியவர் தான் நம்முடைய பிரதமர் மோடி. திடீர்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டெல்லியில் இருப்பார், நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹாங்காங்கில் இருப்பார், அமெரிக்காவில் இருப்பார், ஜப்பானில் இருப்பார். அப்படி பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் அடிக்கக்கூடியவர் தான் பிரதமர் மோடி. பல நாட்டு தலைவருடன் ஒரு நல்லுறவை வைத்திருக்கார். அவர் வந்து சொல்றாரு, என்னை பதவியிலிருந்து இறக்குவதற்காக செயல் நடக்கிறது, சதி செய்கிறாங்க. அப்போ தேர்தல் நேரத்தில் இதை சொல்றதுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு? அப்போ உள்ளுரத்தில் அவர்களுக்கு ஒரு பயம் ஏற்பட்டு விட்டதா? பாஜக வந்து பொதுவாக 150லிருந்து 180 தொகுதிகள் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் ஸ்டேட்டுடைய உளவுத்துறை வந்து ஒரு சர்வே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம இதை பதிவு பண்ணியிருந்தோம். அதிகபட்சமாக அவர்கள் ஜெயிப்பது வந்து 170லிருந்து 180 தொகுதிகள் தான் ஜெயிக்க முடியும், முக்கிய தெக்கி வந்தால் 180 ஜெயிகள் தான் வர முடியும் அப்படின்னு வந்து யூஎஸ் ஸ்டேட் சொல்லியிருக்கு. மேலும் RSS உடைய ரகசிய சர்வேவும் அதை தான் சொல்லுவதாக தகவல்கள் வருகிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மோடியுடைய இந்த பேச்சு என்னை பதவியிலிருந்து இழப்பதற்கு வெளிநாட்டு சதி நடக்கிறது. மோடி வந்து ஏன் முஸ்லீம்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்த ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசி வருகிறார்? அரபு நாடுகளும் முஸ்லீம் நாடுகளும் இதை ஏன் கண்டிக்காமல் இருக்கின்றன? மோடி அப்படி என்ன பேசினார்? அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம விரிவாக பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. நம்முடைய பிரதமர் மோடி என்ன சொல்லுவார்னா, மோடிக்கா பரிவார் அப்படின்னு சொல்லிடுவார். அதாவது நம்ம எல்லாருமே மோடியுடைய குடும்பங்கள், குடும்ப உறுப்பினர்கள், மோடியுடைய குடும்பத்தில் ஒரு ஆள் அப்படின்லாம் ரொம்ப கவர்ச்சியாக பேசக்கூடிய ஆள். இதற்கு முந்தி பார்த்தீங்கன்னா மோடி வந்து காவலன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். இப்போ வந்து மோடிக்கா பரிவார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. ஆனால் ஒரு பக்கம் மோடியுடைய குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சகோதரர்களையும் முஸ்லீம் மதத்தை சார்ந்த நம்முடைய சகோதரர்களையும் அவர்களை மிக கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியிருக்கிறார். அதாவது ஒரு குடும்பம்னா எல்லாரும் இருப்பாங்க. ஸோ எல்லாரையும் அரவணைத்து செல்வது தான் ஒரு குடும்பத் தலைவனுடைய வேலை. ஒருத்தன் தப்பு செய்வான், ஒருத்தன் தப்பு செய்ய மாட்டான், ஒருத்தன் நல்லா படிப்பான், ஒருத்தன் நல்லா படிக்க மாட்டான். ஸோ ஒரு குடும்பத்தை அரவணைத்து செல்வது தான் ஒரு குடும்பத் தலைவனுடைய. ஒரு குடும்பத் தலைவனே அப்படி இருக்குன்னா நீங்கள் வந்து விஸ்வகுரு அப்படின்னு சொல்ல போகிறீங்க. நாளைக்கு உலகத்தை வழி நடத்த போகிறேன், எனக்கு 56 இன்ச்சு மார்பு, நான் விஸ்வகுரு அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு விஸ்வகுருவாக இருக்கிறவர் எவ்வளவு பொறுமையை கடைபிடிக்கணும், எவ்வளவு நிதானத்தை கடைபிடிக்கணும், எவ்வளவு வந்து சகிப்புத்தன்மையோடு வந்து மக்களை அனுசரித்து வழி நடத்தி செல்லணும்.
ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் விஸ்வகுருங்கிற பொருள் அடைமொழி உங்களுக்கு பொருந்தும். ஆனால் நேற்று அவர் ராஜஸ்தானில் பேசியிருக்க அந்த பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்க பேசிய பார்த்தீங்கன்னா முழுவதுமாக வெறுப்பு உணர்வு, முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிராக முழுமையாக வெறுப்பை கக்கியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். பல்வேறு தலைவர்கள் இதை கண்டிச்சிருக்கிறார். முக்கியமாக வந்து முஸ்லீம் நாடுகள், இந்தியாவோட மிக அதிகமாக தொடர்பில் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாட்டுடைய தலைவர்கள் இதை கண்டிக்காமல் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அவர்களெல்லாம் இதை கண்டிப்பாக கூட்டு வன்மையாக கண்டிக்கணும். அப்படி என்ன மோடி பேசினார்?
पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये?
நம்முடைய முன்னாள் பிரதமர் மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பிரச்சார கூட்டத்திலேயே ஒரு பொதுவெளியில் பேசியிருக்கார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, முஸ்லீம் சகோதரர்களுக்கு இந்தியாவுடைய வளங்களில் சொத்துக்களில் முதன்மை கொடுக்கப்படும், முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்கார். இது ஒரு நடந்த ஒரு விஷயம். அதாவது முஸ்லீம்களுடைய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு சில பல பேர்களுக்கு பெண்களுக்கெல்லாம் அந்த சொத்துல வந்து உரிமை கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இது வந்து சகோதரர்களுக்கு தெரியும். ஸோ அதை மேற்கோள் காட்டி பிரதமர் மோடி ராஜஸ்தானில் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இந்தியாவுடைய சொத்துக்களில் வந்து அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு திரித்து பேசுவதாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். திருத்தி தான் அவர் பேசியிருக்கிறார். அதனால் உங்களுடைய செல்வம், பொருளாதாரம், உங்களுடைய இடங்கள், நிலங்கள், தங்க நகைகள், உங்களுடைய சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் எல்லாமே வந்து அதிக குழந்தைகளை பெற்றுக்கொண்டிருக்கும் முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்படும். காங்கிரஸ் வந்தால் இதை செய்து விடுவார்கள். உங்கள் கழுத்தில் பொட்டு தங்க தொங்காது, உங்கள் தாலியை கூட காங்கிரஸ் பிடுங்கி கொடுத்துரும், முஸ்லீம் சகோதரர்களுக்கு கொடுத்துரும், முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும். இந்த மாதிரி ஒரு அரசு உங்களுக்கு தேவையா? இவர்களுக்கு நீங்கள் இப்படி செய்யலாமா? அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க விடலாமா? முஸ்லீம்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து கொடுக்க விடலாமா அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசுகிறார். இது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு வெறுப்புணர்வு. ஒரு சாதாரண மனிதன் பொது வெளியில் இப்படி பேச முடியுமா? எவ்வளோ பயப்படுவோம் நம்ம. எப்பா பேசலாமாப்பா, எவ்வளோ பெரிய வார்த்தையாக இருக்கு, நம்ம இந்த வார்த்தையை பேசினா நமக்கு காவல்துறை கைது பண்ணிடும், நம்மளை வந்து குண்டாஸில் போட்டுருவாங்க, பெரிய பிரச்சனைலாம் வரும். எவ்வளோ பயப்படுவோம் ஒரு சாதாரண மனிதர். ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய பிரதமர், விஸ்வகுரு என்று தன்னை மார்தட்டி கொள்ளக்கூடிய பிரதமர், 56 இன்ச்சு உடைய பிரதமர் என்ன சொல்கிறாரு? முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பை வந்து விதைக்கிறார். உண்மையிலே எனக்கு பார்க்கும்போது நம்ம நாடு எப்படி இருக்குது, வருங்காலத்தில் நம்முடைய குழந்தைகள்லாம் எப்படி இருக்க போகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, சிறுபான்மையின மக்களுடைய வாழ்க்கை வருங்காலங்களில் எப்படி இருக்குன்னு ஒரு மிகப்பெரிய பயம் எனக்கு வருது. உண்மையிலே இந்த பயம் வருது.
ஸோ இந்த பேச்சு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே கொலை நடுங்க வைக்கக்கூடிய பேச்சுன்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு பிரதமர் பேசுகிறார், வேறு யாராவது ஒரு எதிர்கட்சி ஒரு கட்சியில் 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட ஆளில் ஒருத்தன் பேசினான்னா தூணு ஊதி தள்ளிட்டு போயிடலாம், அவன்லாம் ஒரு ஆளாண்டு. ஒரு பிரதமர் பேசுகிறார், மேலும் விஸ்வகுரு அப்படின்னு சொல்கிறார். அதை தான் நான் சொல்கிறேன், ஒரு உலகத்தையே வழி நடத்துறது தான் விஸ்வகுரு. அப்போ விஸ்வகுருவாக இருக்கும்போது எவ்வளோ வந்து நிதானத்தை கடைபிடிக்கணும், எவ்வளோ அமைதியாக இருக்கணும், வார்த்தைகளை உபயோகிப்பதில் எவ்வளோ வந்து எச்சரிக்கையுடன் செயல்படணும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், எல்லாருமே பேசுவாங்க. அந்த வார்த்தையை விட்டால் நம்ம வாங்க முடியாது, பொல பொல பொலன்னு கொட்டிடலாம். அதாவது ஊரில் எங்கள் தாத்தா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார். அதாவது இந்த பழமொழியை வந்து நான் பிரதமரை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை சொல்லலை, ஒரு பழமொழி சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஆடு புழுக்க போட்ட மாதிரி பேசாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடு வந்து எப்படி புழுக்க போடும், அதனுடைய கழிவுகளை வெளியேற்றும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதே போலத்தான் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு நம்ம வேலை பார்க்குற இடத்துலையே நம்ம வேலைக்கு போகும்போது என்ன சொல்லுவாங்க பெற்றோர்கள், தம்பி வேலைக்கு போகிற இடத்துல பார்த்து பேசுவா, நிதானமாக பேசுப்பா, பொறுமையாக இருப்பா, அமைதியாக இருப்பா, கோவப்படாதப்பா, யோசித்து பேசுப்பா, சரின்னு போப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் நம்முடைய பெற்றோர்கள் ஒரு எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை. ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் முஸ்லீம் மக்களை பார்த்து இந்த மாதிரி ஒரு வெறுப்பை இந்து மக்கள் மத்தியில் அவர்கள் மோசமானவர்கள், உங்கள் சொத்துக்களை எல்லாம் அவர்களுக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லீம்களுக்கு பிடுங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு செயல். முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்க அப்படின்னா அப்போ இந்து மக்கள் மத்தியில் அவர் என்ன சொல்கிறாரு? முஸ்லீம்களை வெறுத்து ஒதுக்குங்கள், அவன் உன் சொத்தை பிடுங்க போகிறான், அவன் உன் சொத்தையெல்லாம் எடுத்துகிட்டு போக போகிறான், உன் தங்கத்தெல்லாம் பிடுங்க போகிறான், உன் தாலி செயினெல்லாம் பிடுங்கிடுவான், ஸோ அதுக்காக நீ காங்கிரஸ்க்கு ஓட்டு போட. இப்படியா வந்து ஒரு பிரதமர் வந்து பிரச்சாரம் பண்ணுவார். பிரதமர் என்ன பிரச்சாரம் பண்ணணும்? காங்கிரஸ் வந்து மதுரையில் எய்ம்ஸ் கொண்டு வரல, நாங்கள் எய்ம்ஸ் கொண்டு வந்தோம் சொல்லலாமே, ஆனால் செய்யலை. இப்படி வளர்ச்சி திட்டங்கள் அடிப்படையில் நீங்கள் வந்து பிரச்சாரத்தை கொண்டு போங்க, மக்கள் ரசிப்பார்கள். பட் வெறுப்பு பேச்சின் அடிப்படையில் தான் பிரச்சாரங்கள் போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப வேதனைக்குரிய செயலாகவும் வெக்கி தலைகுனிய வேண்டிய செயலாகவும் தான் கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கு. இந்த நிலைமை எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலை. தொடர்ச்சியாக அதாவது நான் ஏற்கனவே மீண்டும் இதைத்தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். எஜமான் படத்தில் நெப்போலியன் ஒரு அழகான ஒரு வசனத்தை பேசுவார். கல்யாண வீடாக இருந்தால் அங்கே நான் தான் மாப்பிள்ளை, இளவு வீடாக இருந்தால் அங்கே நான் தான் போனோம். அதாவது எனக்கு எங்கே போனாலும் முதல் மரியாதை எனக்கு தான் கிடக்கணும், பட்டாபிஷேகம் எனக்கு தான் நடக்கும், எல்லாமே எனக்கு தான் செய்யணும். ஸோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்முடைய பாரத பிரதமர் இருக்கிறார். நான் வந்து இந்த பதவியை விட்டு இறங்க மாட்டேன், இப்படியே தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர் பேசக்கூடிய செயல்கள் இருக்கா அப்படிங்கிறது தெரியலை. மேலும் பிரதமருடைய பேச்சை தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்பட்டு இருந்தால் கண்டிப்பாக கூட்டு கண்டிச்சிருக்கணும். அதுக்கு வந்து ஒரு கருத்து வெளியிட்டிருக்கணும். அவர்களுடைய அட்லீஸ்ட் தேர்தல் ஆணையம் உயிரோடு இருக்குன்னா ஃபேஸ்புக்கிலையாவது ஒரு மருத்துவ அறிக்கை கொடுக்கணும், பிரதமர் இப்படி பேசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் தேர்தல் ஆணையம் பேசா மடந்தையாக ஊமையாக வாய் மூடி இருக்கிறது வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப கேலி கூத்தாக மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் கொஞ்சம் செயல்பட்டால் தான் தேர்தல் ஆணையத்தை மக்கள் மதிப்பாங்க. இல்லைன்னா வருங்காலங்களில் யாருமே மதிக்க மாட்டாங்க. இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் வந்து போலாது குறைஞ்சிக்கிட்டே போகுது.
இப்படியே செயல்பட்டு இருந்தால் வருங்காலங்களில் மக்களுக்கு மேலே, ஜனநாயகத்தின் மேலே வாக்கு செலுத்துவதில் நம்பிக்கை இல்லாமல் போகும். ஏன்னா ஒரு ஒருதலை பட்சமாக தேர்தல் ஆணையம் செயல்படுது அப்படின்னு சொன்னால் நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் மாண்புமிகு PTR Palanivel Rajan அவர்களும் தற்போது அவர் வந்து தொழில்நுட்பத்துறையில் இருக்கார். அவர் வந்து ஒரு கடுமையான பதிவை போட்டிருக்கார். RIP election commission, தேர்தல் ஆணையத்துக்கு கண்ணீரஞ்சலி, ஆழ்ந்த அனுதாபங்கள், இரங்கல் அப்படின்னு போட்டார். இதை விட என்ன கேவலம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வேண்டியிருக்கு அப்படின்னு தெரியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.